தருமபுரி மாவட்டத்தில் அரசின் திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தருமபுரிக்கு வருகை தந்துள்ள நிலையில் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தருமபுரி மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு அவசியமான பல திட்டங்களை திமுக அரசு வேண்டுமென்றே முடக்கி வைப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அத்திட்டங்கள் விவசாயத்தை மேம்படுத்த உதவும். இத்திட்டத்தை செயல்படுத்த கோரி பலமுறை வலியுறுத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபரில் பாமக நடத்திய முழு அடைப்பு போராட்டத்திற்கு பிறகும் அரசு ஆர்வம் காட்டவில்லை. தர்மபுரியில் சிப்காட் வளாகம் அமைப்பதற்காக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டும் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்தும் தொழிற்சாலைகளை தொடங்குவதில் திமுக அரசு தாமதம் செய்வதாக குற்றம் சாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதல் நிலுவையில் உள்ள இந்த ரயில் பாதை திட்டத்திற்காக தேவையான நிலத்தை கையகப்படுத்த அரசு அலட்சியம் காட்டுவதாகவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக எந்த பணியும் நடக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். எண்ணெய்கோல் புதூர், தும்பல அள்ளி, பஞ்சப்பள்ளி, புலிக்கரை மற்றும் ஆனைமடுவு ஆணை போன்ற நீர்ப்பாசன திட்டங்களையும் அரசு செயல்படுத்த ஆர்வம் காட்டவில்லை என அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தர்மபுரி மாவட்ட மக்களும் தமிழ்நாடு குடிமக்கள் தான். அவர்கள் செலுத்தும் வரி பணத்தில் தான் அரசு செயல்படுகிறது. அதனால் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளை கைவிட்டு காவிரி உபரி நீர் திட்டம், சிப்காட் தொழிற்பேட்டை மற்றும் மொரப்பூர் ரயில் பாதை திட்டங்களுக்கான அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளைய விழாவில் வெளியிட வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் திமுகவின் கடலூர் மாவட்ட செயலாளரும் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் தர்மபுரியில் மொத்தமுள்ள ஐந்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வீழ்த்தப்பட்டதற்கு பழிவாங்கும் வகையில்தான் தர்மபுரி மாவட்டத்தை முதலமைச்சர் புறக்கணித்து வருகிறார் என அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சோற்றுக்குள் முட்டையை மறைக்கலாம், அன்புமணி பூசணிக்காயை மறைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றுக்கு நூறு வெற்றியை திமுக கூட்டணிக்கு மக்கள் தந்தது எப்படி? அன்புமணி சொல்வது போல தர்மபுரியை சாத்தியமாகி இருக்குமா? இந்த கணக்கு கூட தெரியாமல் அன்புமணி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என அவதூறுகளை அள்ளி தெளித்திருக்கிறார். தர்மபுரி மாவட்டம் மீதான வன்மத்தை கைவிடுங்கள், காவிரி உபரி நீர் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்துங்கள் என சொல்லியிருக்கிறார். சொந்த கட்சியிலேயே தனக்கு ஓர் இடம் இல்லாமல் வன்மத்தை வைத்துக் கொண்டு தந்தையுடன் மல்லு கட்டி கொண்டிருக்கும் அன்புமணியின் அறிக்கை விரக்தியின் உச்சம். தன் இயலாமையை மறைக்க இருப்பை தக்க வைத்துக் கொள்ள தர்மபுரியை பகடைக்காயாய் பயன்படுத்துகிறார். எந்த பாகுபாடும் காட்டாமல் தர்மபுரியை சம தர்மபுரியாக தான் திராவிட மாடல் அரசு நடத்துகிறது.
அதனை வரும் சட்டமன்ற தேர்தல் முடிவு காட்டும். தர்மபுரி மொரப்பூர் ரயில் பாதை திட்டத்திற்காக ஒரு கைப்பிடி மண் கூட கையகப்படுத்தப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார் அன்புமணி. மொரப்பூர் தர்மபுரி புதிய அகல ரயில் பாதை திட்டத்திற்கான நிர்வாக அனுமதி பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று வழங்கப்பட்டு கடந்த வருடம் மட்டும் எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு ஹெக்டேரில் ஐம்பத்தி நான்கு புள்ளி பதினான்கு ஹெக்டேர் நில எடுப்புக்காக அறிவிக்கை செய்யப்பட்டது. அறுபது விழுக்காடு நில எடுப்பு பணிகள் நிலங்கள் பதிமூன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு ஹெக்டேர் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் இரண்டாயிரம் பட்டாதாரர்களுக்கு இதுவரை ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இருபத்தி நான்கு புள்ளி நாற்பது ஹெக்டேர் ரயில் நிலையம் மூக்கனூரில் அமைவது குறித்து திருத்திய நில அட்டவணை தயாரிக்கும் பணியில் உள்ளது. நில எடுப்பு பணிகள் விரைவில் முடிக்கப்படும் முடிவடைந்துள்ளன. ஒன்றிய அரசின் ரயில்வே திட்டங்களில் கூட தமிழ்நாடு அரசை குறை சொல்லும் அன்புமணி என்றைக்காவது Modi அரசை பற்றி விமர்சனமாவது வைத்திருக்கிறாரா? ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை கூட இடம்பெறவில்லை, அதையாவது கண்டித்திருக்கிறாரா? ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் வந்திருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருபத்தைந்து எம்பிக்களை ஜெயித்து கொடுத்திருக்க வேண்டும் என்று இருமாப்புடன் சொன்னார் அன்புமணி ராமதாஸ். அப்படி சொன்னவர் நாடாளுமன்றத்திற்கு போய் என்ன சாதித்தார்? அவருடைய பார்லிமெண்ட் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் லட்சணம் என்ன தெரியுமா? அன்புமணி மக்களவையில் பணியாற்றிய ஆறு ஆண்டுகளில் மொத்தம் முன்னூத்தி நான்கு நாட்கள் அவை நடைபெற்றன. அதில் வெறும் தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் மட்டுமே அன்புமணி அவைக்கு போனார். அதாவது அவரது வருகை பதிவு சதவிகிதம் வெறும் முப்பது தான். நாடாளுமன்றத்தில் தர்மபுரி மக்களுக்கு என்ன பெற்று தந்தார்? தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை பொறுத்தவரையில் காவிரி வடிநில பகுதியிலிருந்து ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட பாசன பரப்பை தவிர புதியதாக பாசன பரப்பை காவிரி வடிநிலத்தில் உருவாக்க இயலாது என காவிரி நதிநீர் பங்கீட்டு தீர்ப்பாயம் கூறியுள்ளது. காவிரி வடிநிலத்தின் உபரி நீரை பிற வடிநிலத்திற்கு வழங்குவது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளின் தீர்ப்பு கிடைத்த பின்னரே காவிரியில் நீரேற்று திட்டங்களை குறித்து ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ள இயலும். இவையெல்லாம் தெரிந்தும் தர்மபுரி மக்களை ஏமாற்றுவதற்காக வெற்றி நாடகம் போட்டிருக்கிறார் அன்புமணி. எனவே தன் கட்சியிலும் தமிழ்நாட்டு அரசியலிலும் இடமில்லாமல் திண்டாடி கொண்டிருக்கும் அன்புமணி இனியாவது விவரங்களை அறிந்து பேச வேண்டும். அல்லது அவரது சொந்த கட்சி பதற்றம் தீரும் வரை இப்படி அறிவை காட்ட அறிக்கை விடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.